இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் செமிஃபைனல் போட்டிகளிலும் மழை குறுக்கிட்டு போட்டியை தடை செய்தால் அடுத்து என்ன நடக்கும்? ஃபைனல் செல்லப்போகும் அணி இதில் எந்த அணி? ஐசிசி விதிமுறை என்ன சொல்கிறது? வெளியான அதிர்ச்சி தகவல். அதாவது சாம்பியன்ஸ் டிராபி தொடர் தற்போது விறுவிறுப்பான கட்டத்தை எட்டியிருக்கிறது. லீக் சுற்று போட்டிகள் அனைத்தும் ஞாயிற்றுக்கிழமையோடு முடிவடைந்துவிட்டது. இதன் முடிவில் ஏ பிரிவில் இந்திய அணி முதல் இடத்திலும் நியூசிலாந்து அணி இரண்டாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. பி பிரிவில் தென்னாப்பிரிக்க அணி முதல் இடத்திலும் ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இடத்தையும் பிடித்திருக்கிறது. இந்த சூழலில் தற்போது அரையிறுதியில் எந்தெந்த அணி எந்த அணியுடன் மோதுவார்கள், அதன் அட்டவணை என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். இந்திய அணி ஹைபிரிட் மாடல் முறைப்படி துபாயில்தான் அனைத்து போட்டிகளிலும் விளையாடுகிறது. இதன் காரணமாக வரும் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்திய நேரப்படி மதியம் 2:30 மணிக்கு முதல் அரையிறுதிப் போட்டி நடைபெறுகிறது. இதில் ஏ பிரிவில் முதலிடத்தில் உள்ள இந்திய அணியும் பி பிரிவில் இரண்டாவது இடத்தில் உள்ள ஆஸ்திரேலிய அணியும் பல பரீட்சை நடத்தும். இதேபோன்று மார்ச் 5ஆம் தேதி லாகூர் மைதானத்தில் இரண்டாவது அரையிறுதி ஆட்டம் நடைபெறும். இதில் நியூசிலாந்து அணியை தென்னாப்பிரிக்க அணி எதிர்கொள்கிறது. இந்த தொடரில் 3 முக்கிய ஆட்டங்கள் மழையால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் அரையிறுதிப் போட்டி ரத்தானால் என்ன நடக்கும் என்பதை தற்போது பார்க்கலாம். உதாரணத்திற்கு மார்ச் 4ஆம் தேதி இந்தியா ஆஸ்திரேலியா மோதும் ஆட்டம் மழையால் பாதிக்கப்பட்டால் எந்த இடத்தில் போட்டி தடைப்பட்டதோ அதே இடத்திலிருந்து மீண்டும் மறுநாளான மார்ச் 6ஆம் தேதி அந்த போட்டி தொடங்கும். இரண்டு அணிகளும் குறைந்தபட்சம் 20 ஓவர்கள் விளையாடினால் மட்டுமே டக்வர்த் லீவிஸ் முறையும் அமல்படுத்தப்படும். ஒருவேளை மறுநாளும் மழை பெய்து போட்டி முழுவதுமாக நடைபெறாமல் போனால் புள்ளிப்பட்டியலில் ஆஸ்திரேலியாவை விட இந்திய அணி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. இதன் காரணமாக இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு சென்றதாக அறிவிக்கப்படும். இதேபோன்று நியூசிலாந்து தென்னாப்பிரிக்கா மோதும் ஆட்டமும் மழையால் தடைப்பட்டால் மார்ச் 7ஆம் தேதியன்று மீண்டும் நடத்தப்படும். அதிலும் மழை குறுக்கிட்டு தடைப்பட்டால் புள்ளி பட்டியலில் முதலிடத்தில் இருந்ததால் தென்னாப்பிரிக்க அணி ஃபைனலுக்கு சென்றுவிடும். ஒருவேளை இந்திய அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றால் துபாயில் மார்ச் 9ஆம் தேதி இறுதிப் போட்டி நடைபெறும். அந்த ஆட்டம் மழையால் தடைப்பட்டால் மார்ச் 10ஆம் தேதி திங்கட்கிழமை அதே துபாய் மைதானத்தில் ஃபைனல் நடைபெறும். ஒருவேளை இந்திய அணி ஃபைனலுக்கு செல்லவில்லை என்றால் லாகூர் மைதானத்தில் இறுதிப் போட்டி நடத்தப்படும். அது மட்டுமில்லாமல் ஒருவேளை இந்தியா ஆஸ்திரேலியா அணிகள் மோதும் செமிஃபைனல் போட்டியில் மழை வந்து போட்டி நடைபெறாமல் போனால் நேரடியாக இந்திய அணி ஃபைனலுக்கு தகுதி பெற்றுவிடும். ஆகையால் மழை வருவது என்பது ஆஸ்திரேலியா அணிக்குத்தான் பெரும் பின்னடைவாக அமையும். மேலும் உலகக்கோப்பை தொடரில் ஃபைனல் வரை சென்ற இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியிடம்தான் தோற்று உலகக்கோப்பையை பறிகொடுத்தது. ஆக அதற்கு பலி தீர்க்கும் வகையில் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி மினி உலகக்கோப்பை தொடரிலிருந்து ஆஸ்திரேலியாவை இந்திய அணி வெளியேற்றுமா என்ற அந்த ஒரு எதிர்பார்ப்பிலும் இந்திய ரசிகர்கள் இருந்து வருகின்றனர்.